Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நேத்து வந்து நீங்க சொன்னீங்க ஹேங்கிங் மேன், வெள்ளிக்கிழமை வார இறுதி நாள், அந்த மாதிரியே ஒரு ஒரு க்ளோஸ் இருந்துச்சு சார்.
ஆமா. ஆமா.
ஒரு வெறும் பன்னிரெண்டு புள்ளிகள் மட்டும்தான் அதிகரிச்சது நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறு.
அதிகரிச்சது. ஆமா.
போன வாரம் ஒரு சம் அப் பண்ணலாம் சார், எப்படி இருந்துச்சு போன வாரம்? ஒரு நாள் லீவ் வேற இருந்தது. இனி எதிர்வரும் நாட்கள்ல சந்தையோட போக்கு எப்படி இருக்கும் சார்?
ஆமா. கடந்த முடிஞ்ச வாரம் வந்து ஒரு நாள் விடுமுறை நீங்க சொன்ன மாதிரி. பட் அதுதான் இனி இனிமே சமீப காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடுமுறையா தான் இருக்கும். இனிமே தொடர்ச்சியாக ஐந்து ஐந்து நாள் நமக்கு வாரம் முழுவதும் வர்த்தகம் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு கண்டினியூஸா. I think இனிமே லீவ் வர்றதுக்கே கொஞ்ச நாள் ஆகும் சந்தைக்கு விடுமுறை என்பது ஒன்று. இரண்டாவது வந்து எஃப்ஐஐ பையிங் பேட்டர்ன் நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா அது வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. பதினாறாம் தேதி ஏப்ரல் அன்றைக்கு துவங்கிய அந்த பையிங் தொடர்ச்சியாக இன்னும் பையிங்காக தான் இருக்கிறது. ஸோ அது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ். கடந்த கடந்த வாரமும் கூட அது அந்த பையிங் வந்து தொடர்ச்சியாக நடந்து வந்ததா நம்ம பார்த்தோம். அது சந்தைக்கேற்ற அந்த சப்போர்ட்டும் கொடுத்துருக்கிறதையும் நம்ம பார்த்தோம். இது வந்து இரண்டாவது. ஸோ நீங்க மாத கணக்குல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்துல இருந்து மார்ச் வரைக்குமே எல்லா மாதமும் எஃப்ஐஎஸ் வந்து நெட் செல்லரா இருக்கக்கூடிய எஃப்ஐஎஸ் வந்து மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் நெட் பையரா வந்திருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக ரெண்டு மாதம் தொடர்ச்சியாக நெட் பையர்ஸா கேஷ் செக்மெண்ட்ல வந்திருக்காங்க. ஒரு ஆறு மாதம் தொடர்ச்சியாக நெட் செல்லரா இருந்த பிறகு ரெண்டு மாதத்துக்கு தற்போதைய நிலைமைக்கு நெட் பையரா வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது ஒரு சமம். மூன்றாவது வந்து நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, அஃப்கோர்ஸ் சந்தையுடைய போக்கு வந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலாயிரத்தி நானூறு நானூத்தி ஐம்பது புள்ளிகள் அது வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா ஒரு ரெசிஸ்டன்ஸாகவே இருக்குது. அதே சமயத்துல இருபத்தி நான்காயிரத்தி இரநூறு இல்லை இருபத்தி hundred and ninety to two hundred twenty four one ninety twenty four two hundred levels ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த கடந்த நடந்து முடிந்த வாரத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் சந்தை வந்து போக்கு இருக்கும். அது வந்து க்ளோசிங் கடந்த வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நாள் ஏறக்குறைய நீங்கள் தொடர்ச்சியாக அதுக்கு முன்பதாக வாரத்தையும் சேர்த்து நீங்கள் சம்ம பண்ணி பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு நாலு நாள் இல்லை ஒரு மூன்று நாள் நாலு நாள் வந்து அந்த இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஐந்து முந்நூற்றி இருபத்தி எட்டு முந்நூற்றி நாற்பத்தி ஆறு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு முந்நூற்றி அறுபது இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் எப்பவுமே க்ளோசிங் இருக்கிறதாகவும் நம்ம பார்த்தோம். ஸோ ஒன்று சந்தை ஒன்றாம் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா சந்தையின் போக்கு வந்து அந்த ரேஞ்சுக்குள்ளாக ரொம்ப டைட் ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறது. இரண்டாவது அதோடைய க்ளோஸ் வந்து ஸ்டெடியாக அந்த ஒரு முந்நூற்றி முப்பதுலேருந்து இல்லை முந்நூற்றி இருபதுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ சிக்ஸ்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு க்ளோஸ் தான் நம்ம தினசரி வர்த்தகத்தின் முடிவில் பார்க்கிறோம். அது இன்ட்ராடேல வந்து திடீர்னு நேற்றைய தினம் வெள்ளி அன்று கூட நம்ம பார்த்தோம், twenty four five eighty five நைன்ட்டியில் போகிறது எல்லாத்தையும் பார்த்தோம். But at the end of the session நீங்கள் வந்து பார்க்கும்போது மறுபடியும் அந்த முந்நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளிகள் கார்த்தி நீங்கள் சொன்ன மாதிரி தான் அது வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ எகெயின் இந்த க்ளோஸ் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை சந்தைக்கு கொடுக்கறதாக நம்ம நினைத்தாலும் இதை விட்டு விலகுவதற்கு சந்தைக்கு மிகவும் கடினமான ஒரு கடினமாக இருக்கிறது என்பதையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே சமயத்துல மேலே சென்று அதை விட அதிகமாக அதிகரித்து சென்று ஒரு க்ளோஸ் செய்யறதுக்கான ஒரு புஷ் தற்போதைய நிலைமைக்கும் வரவில்லை. அதே சமயத்துல அதை விட்டு கீழே ஒரு லோவர் லெவலுக்கு ஒரு கே இன்னும் இறங்கின லெவல் இலக்கை வந்து தொட்டு ஒரு க்ளோஸ் செய்வதற்கும் சந்தைக்கு வந்து ஒரு விருப்பம் இல்லாத வண்ணமாக நம்ம தெரியும். அஃப்கோர்ஸ் இது வந்து எஃப்ஐஐ பையிங் காரணமாக இருக்கலாம், டிஐ சப்போர்ட் பண்றதா இருக்கலாம், இது எல்லாமே உண்மையா இருந்தாலும் பட் I think ஒரு மார்க்கெட் வந்து ஒரு கிளியர் கட் டைரக்ஷனுக்காக தற்போதைய நிலைமைக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது என்பது தெரிவிக்கப்படுத்தும் விதத்தில் தான் இந்த க்ளோஸ் இந்த கடந்த வாரத்துடைய ட்ரேடிங் பேட்டர்ன் இருந்ததும் நாம் கூற வேண்டும் கார்த்தி. ஸோ இன்னும் வருகின்ற வாரத்தில் எப்படி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்? வெல், நேற்றைய தினம் ஒரு டெக்னிக்கல் ஃபார்மேஷன் வந்திருக்கிறது, அது வந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் நம்ம பேசுவோம். பட் அந்த ஃபார்மேஷன் அடிப்படையில் ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு திங்கட்கிழமை வந்துவிட்டால் அடுத்தபடியாக போக்கு வந்து எப்படி இருக்கும் என்றதை நம்ம கூறுறதுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கராக முடியும். பட் தற்போதைய நிலைமைக்கு ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ், எந்த திசையில் இது செல்ல வேண்டும், ஏற்ற ஏர்முகமாக சந்தைக்கு செல்லும் ஒரு இஷ்டம் இருந்தாலும் அந்த லெவலுக்கு சென்று ஒரு அந்த அது ஒரு கஷ்டத்தையும் தெரிவிக்கப்படுது. ஏன்னா அந்த க்ளோசிங் வந்து மாற மாட்டேங்குது, ஹையர் க்ளோசஸ் நமக்கு வர மாட்டேங்குது. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே ஒரு க்ளோஸ் நமக்கு கிடைக்காம இருக்கக்கூடியதும் ஒரு ஒரு கீ கண்டிஷனாக இருக்கிறது. ஃபார்மேஷன்ஸ் இந்த டெக்னிக்கல் சார்ட் வந்து ஒரு வார்னிங் சைன் கொடுக்குற மாதிரியே எனக்கு தோன்றுது. ஸோ இதெல்லாம் இருக்கும்பொழுது கொஞ்சம் காஷனோட அடுத்த ஒரு ஓரிரு நாட்கள், இந்த வரும் வாரம் ஓரிரு நாட்கள் வந்து அந்த காஷன் கொஞ்சம் அப்ளை பண்ணி நம்ம வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். அப்படிதான் இருக்கும். டில் கிளாரிட்டி ஆஃப் டைரக்ஷன் நமக்கு வந்து சந்தையின் போக்கில் நமக்கு கிடைக்கும் வரை அந்த காஷன் அப்ளை பண்ணி நம்ம வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும்.
சார், இன்னைக்கு வந்து நிறைய நேயர்களோட கேள்விகள் நம்ம வந்து அட்டன் பண்ண போறோம் சார்.
எஸ், ஆமாம், ஓகே,
நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒரு இரண்டு வாரங்களாக நம்ம அதை வந்து டச் பண்ணல.
ஆமாம், ஓகே,
இன்னைக்கு நம்ம பேச போறோம். அதுல வந்து முதல் கேள்வி என்னன்னா சார், இன்ஃபோசிஸ் வந்து சமீபத்துல ஈவுத்தொகை டிவிடெண்ட் அறிவிச்சாங்க.
ஆமாம்,
டிடிஎஸ்க்கான ஆவணங்களையும் சமர்ப்பி சமர்ப்பிக்க சொல்லி அவங்க கிட்ட இருந்து மெயில் வந்துச்சு.
ஆமாம்.
எனக்கு ஈவுத்தொகை வந்து பாத்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு குறைவா தான் இருக்கு. இருந்தாலும் நான் வந்து ஆவணங்களை டாக்குமெண்ட்ஸை சமர்ப்பிக்கணுமா அப்படின்னு சொல்லி ரங்கநாதன் காசு விஸ்வநாதன் கேட்டிருக்காரு சார்.
அதாவது நம்ம இப்போ டிடிஎஸ் ஒரு சர்டிஃபிகேட் வந்து பொதுவாக எதுக்கு ஒரு ஸ்டாக், அதாவது டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய நிறுவனம் எது கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபர்மேஷன், நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கு, ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கு, அந்த த்ரெஷோல்டு கீழே இருக்கு அப்படின்றத ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு தான் அந்த டிடிஎஸ் சர்டிஃபிகேட்டை வந்து உங்களிடத்தில் வந்து கேட்குறாங்க. முக்கியமாக சப்போஸ் நமக்கு அதை சப்மிட் பண்ண விருப்பம் இல்லைன்னா அவங்க டிடிஎஸ் டிடக்ட் பண்ணி நமக்கு வந்து அந்த டிவிடெண்ட் அமௌண்ட்டை வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரிட்டர்ன்ஸ் ஃபைலிங் கூட நம்ம டிடிஎஸ் ரிட்டர்ன் இன்ட்ரெஸ்ட் வந்து இவ்வளோதான் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸஸ் டிடிஎஸ் பிடித்தது வந்து அதை பிடிப்பாக வந்து அரசாங்கத்துக்கு செலுத்துகின்ற அந்த எக்ஸஸ் டிடிஎஸ் வந்து நமக்கு ரீஃபண்டாக வரும். இது இந்த ப்ராசஸ் நமக்கு அவாய்ட் பண்ண வேணுமானால் சர்டிஃபிகேட் சப்மிட் சப்மிட் பண்றதுல எந்த விதமான ஒரு ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது அப்படி என்பதை எடுத்து சொல்ல விரும்புகிறது. ஸோ நீங்க வந்து ஷுவரா நமக்கு வந்து இவ்வளவுதான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல டிடிஎஸ் சர்டிஃபிகேட் வந்து அந்த டிவிடெண்ட் கிளைம் சப்மிட் பண்ணும்பொழுதே இது சப்மிட் பண்ணிவிட்டால் அந்த ப்ராசஸிங் வந்து இன்னும் எளிமையாக இருக்கும் என்பதை தெரிவிக்கப்பட்டு விரும்புகிறேன்.
சார், இன்னொரு கேள்வி என்னன்னா, ஹரிகோவிந்தன் கேட்டிருக்காரு, can you please share the global market open close time, can we see market details in common app அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
ஆ no ரைட். பொதுவாக வந்து ஒரு ட்ரேடிங் ஆப், அதாவது நீங்கள் வந்து க்ரோவாக இருந்தாலும் அது மோட்டிலால் ஓஸ்வாலாக இருந்தாலும் இந்தியா இன்ஃபோலைனாக இருந்தாலும் பொதுவாக வெஞ்சூரா இருந்தாலும் எந்த ஆப்பாக இருந்தாலுமே பொதுவாக வந்து இந்தியன் மார்க்கெட்ஸோடைய டேட்டா தான் அதுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸோடைய டேட்டா பார்க்கணும்னா ஆப்பில் பார்க்க முடியாது. பட் அந்த கம்பெனியோடைய வெப்சைட் அப்படின்றத நீங்கள் போனீங்கன்னா இப்போ க்ரோவோடைய ஆன்லைன் ட்ரேடிங் ஆப் கம்ப்யூட்டர் மூலமாக, பிசி மூலமாக, லேப்டாப் மூலமாக நீங்கள் ஆக்சஸ் பண்ணீங்கன்னா அந்த டேட்டா வந்து அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். So that is possible. But trading ஆப்பில் வந்து அந்த அப்டேஷன் இல்லை ஒரு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை கஸ்டமைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி வந்து நமக்கு கிடைக்காது, பொதுவாக நமக்கு இருக்காது அப்படின்றது தெரிவிக்கப்படுத்த வரும். ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்வி opening and closing hours of international market timings. Well, international markets அப்படின்றது it's collection of markets. இது வந்து ஒரு குறிப்பிட்ட மார்க்கெட் கிடையாது. இப்போ ஆசிய நாட்டுடைய ஏர்லியஸ்ட் மார்க்கெட் அப்படின்னு நம்ம பார்க்க போகுமானால் Japanese markets இது start about four thirty five இந்த மார்னிங், விடிய கால ஆரம்பிக்கிற பொழுது அதுக்கு தொடர்ச்சியாக கொரியன் மார்க்கெட், அப்படி ஈஸ்ட் ஈஸ்ட் டு வெஸ்ட் இல்லையா? ஸோ சைனீஸ் மார்க்கெட்ஸ், அதுக்கப்புறம் சிங்கப்பூர் மார்க்கெட்ஸ், அதுக்கப்புறம் இந்தியன் மார்க்கெட்ஸ், அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக European markets which is about eleven thirty twelve மதியம் நேரத்தில். அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நம்ம இன்னும் வெஸ்ட்வேர்டா அது யூரோப்பில் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அது லெவன் தேர்ட்டிலேருந்து ஒன் வரைக்குமே நிறைய சந்தைகள் வந்து அது டைம் ஜோன் பிரகாரம் அது ஓப்பன் ஆகும். அதே அது முடிந்த பிறகு of course the North American markets அது வந்து ஏறக்குறைய ஒரு six thirty to seven in the evening depending on daylight saving time and other times இந்த டைமிங் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து ஆசிய மார்க்கெட் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு துவங்க இருக்கக்கூடிய சந்தை, யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் வந்து லெவன் தேர்ட்டி டுவெல் போல துவக்க துவங்கும் பொழுது ஆசிய நாடு சந்தைகள், that is not India but other Asian markets will close. ஏன்னா அவங்களுடைய seven hours of active trading market hours வந்து முடிஞ்சிடும். ஸோ இது இது வந்து continuous. So it is like a global phenomenon இல்லையா? இந்த டைம் ஜோன் பிரகாரம் நடக்கும். இது வந்து பார்க்க பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்ததுன்னா you can use any of the public இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஷியல் சைட்ஸ், அதாவது நீங்க யாஹூ ஃபினான்ஸ் மாதிரி ஒரு வெப்சைட்ல வந்து நீங்க உங்க வாட்ச் லிஸ்ட்ல வந்து கான்ஃபிகர் பண்ணி வச்சுக்கலாம். எந்த இண்டெக்ஸை நீங்க பார்க்கணும் அப்படின்றது, ஹேங்செங் what ever எல்லா இண்டெக்ஸுமே அப்படியே வரிசையா நீங்க வைத்தீங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆகி அந்த ஒரு சைட்ல போய் நீங்க மொத்தமா குளோபல் மார்க்கெட்ஸ் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் மட்டும் பார்க்கலாம், அதை கஸ்டமைஸ் பண்ணலாம். So this is possible in international financial, அதாவது ஃப்ரீயா கிடைக்கக்கூடிய இந்த டேட்டா பேஸ் சைட்ஸ்ல வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி நமக்கு ஒரு லாகின் பாஸ்வேர்ட் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ அதில் கிரியேட் பண்ணி அது அப்டேஷன் வர வர நமக்கு அதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. பட் இந்தியன் ஆப்ஸ்ல, அதாவது இந்தியன் ட்ரேடிங் ஆப்ஸ்ல பொதுவா இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டோடைய டேட்டா வந்து ஆப்ல இருக்காது. பட் அவங்களுடைய சைட்ல வந்து சம் லாட் ஆஃப் கம்பெனிஸ் வந்து அதை ப்ரொவைட் பண்றாங்கன்றதை தெரிவிக்கப்படுத்த விரும்புறேன்.
சார், இப்போ ஹேங்கிங் மேன் பத்தி நீங்க நிறைய நம்ம பேசியிருக்கோம் Opening Bell ஷோல.
ஆமா ஆமா
நீங்க சொன்ன ஒரு நாள்ல கூட அன்னைக்கு பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது புள்ளிகள் வந்து சரிஞ்சுது. ஸோ அதனால நம்ம நேயர்களுக்கு ஹேங்கிங் மேன் அப்படிங்கிற வார்த்தை வந்து நல்லா பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது சார்ந்த கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க.
ஆமா
கணேஷ் பாபு என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ஹேங்கிங் மேன் ரெஃப்ளெக்ஷன் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காரு ஒண்ணு.
ஆ ஓகே
ராம்மோகன் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, what is the difference between a hanging man pattern and a hanging hammer pattern அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
ஓகே வெரி குட். இப்போ கணேஷ் பாபு தான் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டார். அதாவது ஹேங்கிங் மேனோட ரிஃப்ளெக்ஷன் என்ன இருக்கும், இல்லை அதோட இம்பாக்ட் என்ன இருக்கும். ஹேங்கிங் மேன் அப்படின்றது ஒரு மார்க்கெட்டோட இன்டர்மீடியட் டாப்ல தான் ஃபார்ம் ஆகும். அதாவது ஒரு ரேலி, அது லோவர் லெவல்ல இருந்து சந்தை ஒரு ஏற்றத்தை ஏற்றத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சந்தையின் ஒரு இன்டர்மீடியட் டாப், அதாவது ஒரு நடுப்புற ஒரு ஸ்டேர்கேஸ் லேண்டிங் மாதிரி இல்லையா, படிக்கட்டு ஏறும்பொழுது ஒரு லேண்டிங் மாதிரி கட்டுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு இன்டர்மீடியட் டாப்பா கூட இருக்கலாம், இல்லை தற்போதைய நிலைமைக்கு ஒரு டாப்பா கூட இருக்கலாம். அந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த ஹேங்கிங் மேன் வந்து ஃபார்ம் ஆகும். அதுக்கு பேருக்கு மாதிரி தான் அந்த ஃபார்மேஷனு ஹேங்கிங் மேன். அது வந்து எப்பவுமே ஒரு இந்த எக்ஸாம்பிள் வந்து ரொம்ப க்ரூடா இருக்கும், பட் நமக்கு புரியறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இது ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு ஒரு மனிதன், ஒரு ஹேங்கிங் மேன், ஒரு மனிதன் தொங்குறது வந்து என்னைக்குமே வந்து it won't be at a lower thing, always ஹையரா தானே இருக்கும். ஒரு சீலிங், ஒரு ஃபேன், ஒரு ஹுக், அந்த மாதிரி தான் ஒரு ஹேங்கிங் மேன் அப்படின்ற ஒரு அந்த ஃபார்மேஷனே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு டாப், அதாவது சீலிங்ல, அதாவது இன்டர்மீடியட் டாப் அல்லது சீலிங்ல தான் இந்த டெக்னிக்கல் ஃபார்மேஷன் நடைபெறும். இந்த ஃபார்மேஷன் நடைபெற்றால், அப்படி நம்ம ஒரு ஃபார்மேஷன் கன்ஃபார்ம் பண்ணி பார்த்தோமானால் அதோடைய பிரதிபலிப்பு என்ன என்றால் டெம்பரரியா அந்த ஏற்றம் அப்படின்றத நின்றுவிடும், நின்று விடலாம். இரண்டாவது, அந்த ஏற்றத்துக்கு மாறாக சந்தை ஒரு ஸ்மால் லோவர் மூவ்மெண்ட், ஒரு நெகட்டிவ் மூவ்மெண்ட், ஒரு டவுன் சைடு மூவ்மெண்ட் அப்படின்றது நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இது ரெண்டும் தான் அதோடைய பிரதிபலிப்பு. Ninety percent of the time இந்த ஃபார்மேஷன் ஒர்க் அவுட் ஆகும். Ten percent of the time as usual technical patterns வந்து ஃபெயில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. These are indicative patterns but very reliable pattern. So அதோடைய பிரதிபலிப்பு என்னன்றதை நான் சொல்லிட்டேன். இப்போ ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து பதில், ரமேஷ் பாபுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அவர் வந்து கேட்ட கேள்வி என்ன, ஹேங்கிங் மேன் அண்ட் ஹேமருக்கு என்ன வித்தியாசம்? First of all, hanging man வந்து மார்க்கெட் இன்டர்மீடியட் டாப், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இன்டர்மீடியட் டாப் அல்லது மார்க்கெட் டாப், அதாவது ஒரு கண்டினியூஸ் ரன் அப், ஏற்றத்தோடே இருக்கக்கூடிய ஒரு சந்தையின் அந்த ஏற்றத்தின் முடிவில் இது ஃபார்ம் ஆ இந்த மாதிரி ஹேங்கிங் மேன் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும். Which means that that bullish run is over, அல்ல temporarily it is going to cease. இல்லை ஒரு பாஸ் பட்டன், ஒரு சினிமா பார்க்குறோம் ஓடிடியில் ஒரு பாஸ் பட்டன் அனுப்புறோம், அடுத்து வந்து ஒரு ரெஸ்ட் விடுறோம், உடனடியாக நம்ம படம் பார்க்கறது இல்லை, வேற ஏதாவது வேலைகளுக்கு போகிறோம். ஸோ அதே போல தான் சந்தைக்கு ஒரு பாஸ் பட்டன், ஒரு சரிவை சந்திக்க கூடும், தற்போதைய நடந்திருக்கக்கூடிய ஒரு ஏற்றத்துக்கு ஒரு கரெக்ஷன் நடக்கும் அப்படின்றது அந்த ஹேங்கிங் மேன் எடுத்துக்காட்டு. ஹேங்கிங் ஹேமர் பேட்டர்ன் அப்படின்ற பேட்டர்ன் நமக்கு கிடையாது. ஹேமர் அப்படின்றது சுத்தியல். நீங்க வந்து ஒரு சுத்தியல் வந்து கையில எடுத்து பாருங்க, அது எப்படி இருக்கும்னு பாருங்க. மேல வந்து ஒரு ரியல் பாடி இருக்கும், கீழே வால் இருக்கும். அப்படிதான் நம்ம சுத்தியல் வந்து ரியல் டைம் ஹேமர்ன்றது அதுதான். இந்த ஹேமரோடைய ஃபார்மேஷன் வந்து எப்பவுமே ஒரு மார்க்கெட் பாட்டம்ல தான் ஃபார்ம் ஆகும். Never forms at a market top. So always remember that hammer and hanging man opposite reaction தான் தரும். ஹேமருடைய ஃபார்மேஷன் வந்து சந்தையின் இன்டர்மீடியட் பாட்டம் அல்லது மார்க்கெட் பாட்டம் ஒரு ரிவர்சல் அப்படின்றது ஃபார்ம் ஆகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறங்கி இறக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்தையின் அந்த இறக்கத்தின் முடிவில் அல்லது டெம்பரரியான ஒரு முடிவில் இந்த ஹேமர் பேட்டர்ன் ஃபார்ம் ஆகும். சுத்தியல் போலவே இருக்கும் அது. அந்த ஹேமர் பேட்டர்ன் ஃபார்ம் ஆனால் இமீடியட்டா அடுத்த மூவ் என்ன? அந்த வீழ்ச்சியின் விட ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடியது, ஒரு கரெக்ஷன் நடக்க இருக்கு, ஏற்ற கரெக்ஷனாக அமைய போகிறது என்றது ஒரு எடுத்துக்காட்டாக அந்த ஹேமர் சைனை யூஸ் பண்றோம். So hammer is a is a bottom reversal candlestick, hanging man is a top reversal candlestick. Hanging hammer அப்படின்றது ஒரு ஃபார்மேஷனே கிடையாது.
சார், லாஸ்ட் குவார்டர்ல எஃப்ஐஐ அண்ட் டிஐஐ என்ன ஸ்டாக்ஸ் பை செல் பண்ணாங்கன்னு எப்படி சார் பாக்குறது? சச்சின் கேட்டிருக்காரு சார்.
அது வந்து எஃப்ஐஐயோட வெப்சைட் மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம வந்து பல பல டேட்டா சைட்ஸில் தான் நம்ம இதை கொரேட் பண்ண பார்க்க முடியும். நீங்கள் வந்து இது வெறுமே ஒரு கூகுள் சர்ச் போட்டாலுமே most bought stocks by F I Is இந்த லாஸ்ட் குவார்டர் அப்படின்றத நீங்கள் வந்து if you just Google it, it will give you list of multiple sites. இது வந்து ஸ்பெஷலைஸ்டாக கொஞ்சம் டிலேடாக தான் இந்த டேட்டா இருக்கும். அதாவது நேற்றைய தினம் என்ன எஃப்ஐஐ வாங்கியிருக்காங்க, இந்த என்ன விற்க போகிறாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் நீங்கள் கடந்த குவார்ட்டருக்கான டேட்டா, அந்த சேர்ன் நடக்கக்கூடிய டேட்டா வந்து நிறைய வெப்சைட்ஸ் வந்து அனாலிசிஸ் மூலமாக, அவங்க டேட்டா ரிசர்ச் மூலமாக, என்எஸ்சி வெப்சைட் மூலமாக இந்த டேட்டா எடுத்து ப்ரொவைட் பண்ணுகின்ற பல வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஜஸ்ட் கூகுள் பண்ணி பார்த்தாலே இந்த டேட்டா வந்து நமக்கு வந்துடும். You can access the data and read it from several sites give you that data. அது சிலது most of them will compile data from SEBI, N S E, C D S L and N S D L website. அதில் வந்து டைரெக்டாக நமக்கு அக்சஸ் வந்து கிடைக்காது. ஸோ இவங்க வந்து அங்கே போய் அந்த டேட்டாவை கொலேட் பண்ணி அவங்களோட வெப்சைட்ல போடுங்க, அந்த டேட்டா வந்து நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம். பட் அதோட டேட்டா இருக்கிற இடம் வந்து எக்ஸ்சேஞ்ச் மூலமா, that is B S E N S E அல்லது சிடிஎஸ்எல் என்எஸ்டிஎல், இது ரெண்டுமே சேர்ந்தா போல ஒரு நேரத்தில் நம்ம அனலைஸ் பண்ணாதான் கிடைக்கும். அந்த டேட்டா நமக்கு அனலைஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி அண்ட் பொட்டன்ஷியல் இப்போதைக்கு கைவசம் நம்ம கையில் இல்லை. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த டேட்டா நம்ம கிட்ட இருக்காது அப்படின்னு சொல்ல விரும்புகிறேன். ஸோ நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும்.
சார் ஆக்சுவலி எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நானே உடனே சேர்ந்ததுல இருந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் வகுப்பு உங்களுடைய இது ரொம்ப சூப்பரா இருக்கும் சார்.
ஆமாம்,
அது நம்ம நேயர்கள் நிறைய பேர் வந்து அதை வந்து ப்ராக்டிக்கலா உணர்ந்திருப்பாங்க. கேரளா தமிழ் ஃபேமிலி அப்படிங்கிற ஐடியில இருந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் வகுப்பு எப்போது அறிவிப்பு வெளியாகும்னு கேட்டிருக்காரு.
<laughs> ஓகே ஓகே.
அதாவது நேயர்களுக்கு வந்து உங்களுடைய டெக்னிக்கல் அனாலிசிஸ் வந்து இப்போ Opening Bell ஷோ நேயர்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பட் அதுல உங்களுடைய ரசிகரா இருக்கிறவர் தான் இப்படி கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். நானே உடனே தான் அதுக்கு பதில் சொல்லணும். பட் நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, நான் வந்து எனக்கு இந்த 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 ஸ்கில் வந்து நான் இந்த ஸ்கில் இல்லை, இந்த ஆர்ட் ஃபார்ம் நான் கத் முறையாக கற்றுக்கிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கேன். I am actually a student of technical analysis. இது வந்து நான் மாஸ்டர் அப்படி எல்லாம் ஒன்றும் கிடையாது. I am as much as I know I am willing to teach. இது வந்து அடிக்கடி நம்ம செஷன்ஸ் பண்ணியிருக்கோம், எங்களோட இன்வெஸ்டர்ஸுக்கும் பண்ணியிருக்கிறோம். பொதுப்படையாக Nanayam Vikatan மூலமாக நம்ம சென்னையிலலாம் கூட ஆல்மோஸ்ட் ஒரு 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 வருடத்துக்கு முன்பாக நம்ம செஞ்சோம். அதுக்கப்புறம் பல ஊர்களில் சென்று செய்ய வேண்டும் என்ற ஒரு முயற்சியில தான் நம்ம இருக்கிறோம். So we are ready to do that class. நமக்கு வந்து அந்த பயிற்சி கொடுக்கறதுக்கான எந்த விதமான தடையும் நம்மகிட்ட கிடையாது. ஹவவர் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் அது ஃபார்முலா நம்ம செய்ய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ I think Karthi, நீங்கள் இந்த ஷோ மூலமாக அவங்களுக்கு தெரிவிக்க வேண்டியது என்னன்னா, இது நம்ம ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் மூலமாக வைத்து ஒரு சில ஊரில் இது you know கண்டினியூஸாக ஒரு ஒரு லேர்னிங் ப்ரோக்ராமாக முறையாக நம்ம செய்யலாம் அப்படின்றது என்னுடைய suggestion. But I am willing to teach. ஒரு ஆடியன்ஸ் இருந்ததுன்னா definitely we can go ahead and do that.
Super sir, super sir. Sir ஒரு அதிகபட்சமா பட்டய படிப்புன்னு பார்த்தா அஞ்சு வருஷம் தான். பட் நீங்க முப்பது வருஷமா படிச்சிட்டு இருக்கீங்க.
<laughs>
கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
நீங்க சொன்ன மாதிரி இந்த கமெண்ட் இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கேட்டுக்கொண்டிருக்கிற நேயர்கள் வந்து உங்களுடைய ஆர்வத்தை இதுல வந்து பதிவு பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் மூலமாக அடுத்தடுத்த Opening Bell ஷோ மூலமாக அந்த அறிவிப்புகளையும் நாங்க சொல்றதுக்கு தயாராக இருக்கோம்.
ஆமாம்
சாரோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் வகுப்பு எப்போது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்
சார் இப்போ ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது ஒரு ஃபார்மேஷன் வந்து உருவாயிருக்கு, அது என்ன ஃபார்மேஷன் நிகழ்ச்சி கடைசியில சொல்றேன்னு சொன்னீங்க. அதை சொன்னீங்கன்னா நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிச்சிடலாம் சார்.
ஆமாம் கார்த்தி, இந்த நான் ஃபார்மேஷன் இருக்குன்னு நான் சொன்னேன். டெய்லி கேண்டில்ஸ்டிக் சார்ட்ல, அதாவது நிஃப்டியோட கே டெய்லி கேண்டில்ஸ்டிக் சார்ட்ல நீங்கள் நேற்று, அதாவது வெள்ளி அன்று ஃபார்ம் ஆகக்கூடிய கேண்டில்ஸ்டிக் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலா இன்வெர்டட் ஹேங்கிங் மேன் அப்படின்னு சொல்றோம், ரிவர்ஸ் ஹேங்கிங் மேன் அல்லது ஷூட்டிங் ஸ்டார் அப்படின்ற ஒரு ஃபார்மேஷன் நம்ம பாருறோம். அதாவது நம்ம ஹேங்கிங் மேன் என்றது விலாவரியா நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியிலையும் பேசணும், இதுக்கு முன்பதாக ஃபார்மேஷன்லையும் பேசணும். இன்ஃபேக்ட் வெள்ளி அன்று காலையிலே கூட இந்த ஃபார்மேஷன் இருக்குன்னு நான் சொன்னேன். Inverted or reverse hanging man is otherwise known as a shooting star. Shooting ஸ்டார்னா என்ன? நமக்கு தெரிஞ்ச ஹேங்கிங் மேனை இன்வெர்டடா, அதாவது தலைகீழா நீங்க பார்த்தா என்ன இருக்கும், அதுதான் ஷூட்டிங் ஸ்டாரோடைய ஃபார்மேஷன். இந்த ஷூட்டிங் ஸ்டாரோடைய ஃபார்மேஷன் அதுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட ஆக்ஷனும் இருக்கும். ஷூட்டிங் ஸ்டார் இது வந்து ஸ்கைல நம்ம வந்து வானத்துல நம்ம பார்க்கக்கூடிய அப்பப்போ பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு இல்லையா? ஷார்ப்பா ரொம்ப குவிக்கா வானத்துல இருந்து பூமிக்கு வர மாதிரி ஒரு ஸ்டார் ஃபார்மே, ஒரு ஸ்டார் வந்து ஒரு வீழ்ச்சி அடையும் போது அதுக்கு பேர் ஷூட்டிங் ஸ்டார் அப்படின்னு சொல்றோம். இந்த ஷூட்டிங் ஸ்டார் கேண்டில்ஸ்டிக் ஃபார்மேஷனும் கூட, இந்த ரிவர்ஸ் ஹேங்கிங் மேன் அல்லது ஷூட்டிங் ஸ்டார் கூட சந்தையின் ஒரு இன்டர்மீடியட் டாப்ல தான் ஃபார்ம் ஆகும். ஹேங்கிங் மேன் மாதிரியே ஃபார்ம் ஆகக்கூடிய ஃபார்மேஷன். இந்த ஃபார்மேஷனுடைய பிரதிபலிப்பு என்ன இருக்கும்? இது மறுபடியும் ஒரு வார்னிங் சைன் தான். கேர்ஃபுல்லா இருங்க. ஏற்றத்துக்கு வந்து சந்தை முயர்ந்தாலும் அந்த முயற்சிக்கு வந்து இன்னும் அந்த சப்போர்ட் கிடைக்கவில்லை. அதனால் ப்ராபபிளி ஒரு ஸ்ட்ராங்கான வீழ்ச்சி சந்தைக்கு இருக்கக்கூடும் அப்படின்றத நமக்கு ஒரு வார்னிங் அலர்ட்டா தான் இருக்கிறது. இப்போ வானத்துல வந்து இதை பார்த்தோம்னா ஆங்கிலத்துல வந்து சொல்லுவாங்க, make a wish when you see a shooting star. அதாவது நம்ம ஆசையில ஏதாவது ஒண்ணு நம்ம வாயில வாயை விட்டு சொல்லணும், அந்த மாதிரி வானத்துல வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்டார் பார்க்கும்போது அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து நம்ம கிட்ட சொல்லுகின்ற ஒரு அலர்ட் என்னன்னா, ஷூட்டிங் ஸ்டார் டெக்னிக்கல் ஃபார்மேஷனா கேண்டில் ஸ்டிக் சார்ட்ல வரும்போது கேர்ஃபுல்லா இருங்க. சந்தையின் போக்கு வந்து கொஞ்சம் ஒரு வார்னிங் சைனா நமக்கு எடுத்து தரும், ஒரு அலர்ட்டா சொல்றது. அடுத்த இதுக்கு அடுத்த நாள் இல்லை தொடர்ச்சியாக ஓரிரு நாட்களுக்கு சந்தையின் போக்கு சரிவோடவோ சரிவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவோ ஒரு முன்னோடியோ நடக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்க கொஞ்சம் அலர்ட்டா இருங்க அப்படின்ற அந்த ஃபார்மேஷன் தான் இந்த ஷூட்டிங் ஸ்டார் ஃபார்மேஷன். ஸோ இது வந்து வெள்ளி அன்று ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ திங்கள் அன்று அல்லது செவ்வாய் அன்று கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இது வந்து லைக் I always தொண்ணூறு சதவீதம் இந்த பேட்டர்ன் வந்து ஒர்க் அவுட் ஆகும், பத்து சதவீதம் ஃபெயில் ஆகலாம். ஸோ இதுக்கு கொஞ்சம் தயாரா நம்ம இருக்க வேண்டும் இந்த ஃபார்மேஷன் இருக்கிறதுனால அப்படின்றது கடைசியா சொல்றேன் நம்ம சொன்னோம். ஸோ அதை டிஸ்கஸ் பண்ணிட்டோம் Karthik.
Super sir, thank you sir. Shooting star என்ன பண்ணுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ஆமா, thank you Karthik.
Thank you so much sir. நாம Monday opening bell ஷோல சந்திப்போம். Thank you.
Thank you Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.